அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தையிட்டி விகாரை சம்பந்தமாக முப்பது பேர் நீதிமன்றம் முப்பது பேரை நீதிமன்றம் விசாரணைக்கு அழைத்திருக்கிறது. இது சம்பந்தமாக செய்தியும், அது மட்டுமில்லாமல் தன்னுடைய நண்பன் ஒருவருக்காக உதவி செய்ய போயிட்டு மனைவி இப்பொழுது விவாகரத்து நிலையில வந்து நிற்கின்ற சம்பவம் ஒன்று வடபகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். தையிட்டி விகாரையினுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக பெரிய ஒரு பேசு பொருளாக இடம்பெற்றிருக்கிறது. இதில் வந்து நான் ஏற்கனவே இது சம்பந்தமான நிறைய வீடியோக்கள் பகிர்ந்திருந்தாலும் இந்த தையிட்டி விகாரையில் அண்மையில் இடம்பெற்ற போராட்டம் சம்பவம் தொடர்பாக கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து நீதிமன்றம் அவர்களுக்கு வந்து அழைப்பாணை விடுத்திருந்தது. அந்த அழைப்பாணை அதுக்கேற்ற வகையில் வந்து முப்பது பேருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று நீதிமன்றத்தில் வந்து ஆயராகி இருந்தார்கள். என்னதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த விகாரை அண்மையில் நடந்த போராட்டம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக இவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனை காரணமாக இந்த போராட்டம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வருகின்ற பொழுது முப்பது பேர் அங்கே வந்து பிரசன்னமாக இருந்தார்கள். இதில் வந்து இவர்களுக்கு ஆதரவாக அல்லது வந்து இந்த முப்பது பேருக்கும் சார்பாக பேசுவதற்கு, அதாவது வந்து சட்டத்திறனிகளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதியினுடைய சட்டத்திறனியாக சொல்லப்படுகின்ற சுமந்திரன் அவர்களும் எஸ் ஸ்ரீகந்தா அவர்களும் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது தையிட்டி காணியினுடைய மக்கள் அப்படின்னு சொல்கின்ற அல்லது இந்த தையிட்டி காணியினுடைய போராட்டத்துக்கான ஏற்பாட்டாளர்கள் என நீதிமன்றத்தினால் முன்னிலைப்படுத்தப்பட்ட அல்ல போலீசாரினால் வழக்கு தொடக்கப்பட்ட இந்த முப்பது நபர்களுக்கு சார்பாக வாதாடுவதற்கு வந்திருந்த குழாமாக சட்டத்திரணி சுமந்திரன், அதே மாதிரி சட்டத்திரணி ஸ்ரீகாந்த் அவர்களுடைய குழாம் வந்து இங்கே வந்து விசாரிய வாதாடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த விவாதமாகிறது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சட்ட வழியில வந்து போராட்டம் நடத்துவதற்கு அரசியல் உரிமை வழங்கியுள்ளதை சுட்டிக்காட்டிய சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த போராட்டம் அதாவது நூற்றி ஆறாம் பிரிவு கீழ் வழக்கு தொடர முடியாது போலீசார் இந்த மக்கள் மீது அப்படி என்று சொல்லி இந்த வழக்கை வந்து நிராகரிக்குமாறு இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போலீசார் தங்க பக்க நியாயத்தை சொல்லியிருக்காங்க. இங்கே வேலன் சுவாமிகள் உட்பட வடிவடக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர் உட்பட எல்லார் மீதும் இந்த வழக்கு தாக்கல் செல்ல செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தாக்கல்ல ஏற்கனவே இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் பதினோரு பேருக்கு அழைப்பானை நீதிமன்றம் விடுத்திருந்தது. ஆனால் இப்பொழுது அதையும் தாண்டி முப்பது பேருக்கு இதுல வந்து அழைப்பானை நீதிமன்றம் விடுத்திருக்கிறது. இதுல ரெண்டு பக்கம் போலீசாருடைய பிரச்சனையையும் அதே மாதிரி யாருடைய என்று சொன்னால் நீதி சட்ட சட்டத்தரணிகளுடைய பிரச்சனைகளையும் கேட்டு விசாரித்து அதனை விசாரித்து கொண்ட நீதிமன்றம் எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் வந்து இதற்கான விசாரணைகளை நடத்துவதற்கு வந்து அதாவது வந்து இதுக்கான தீர்ப்பை கொடுப்பது, விசாரணை நடத்துவது வந்து எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி. அதுக்கு அப்புறம் தான் இது தீர்ப்பா இல்லை வழக்கு பிற்போடப்படுமா அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வரும். அதில் இன்னொரு விஷயம் வந்து ஒவ்வொருவருக்குமே வந்து ஒரு லட்சம் ரூபா அவர்களுடைய சொந்த சரீர பிணையில வந்து இவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் இப்போ பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து அண்மையில காணக்கூடிய இருந்தது, இந்த காணிகளில் ஒரு சிலருடைய காணி உறுதிகள் வந்து அவர்களுக்கு சொந்த காணிகள் இல்லை அப்படின்னு சொல்லி அருண் சித்தார்த் அவர்கள் வந்து ஒரு பகிர்வை வந்து பகிர்ந்திருக்கின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கான ஆதாரங்களையும் வந்து அருண் சித்தார்த் அவர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருக்கின்றார். குறிப்பிட்ட ஒரு சில உறுப்பினர்கள் அவர்களுக்குரிய காணிகள் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் அதனால தான் காவல் நிலையத்தில் காவல் நிலையம் அல்ல நீதிமன்றத்தை நாடி வழக்கு தாக்கலுக்கு போகவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சுட்டிக்காட்ட விஷயங்களும் சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான வழக்குகள் இப்படியே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது போலீசார் தான் மக்கள் மீது அல்லது இந்த பாதிக்கப்பட்ட காணியை இழந்த மக்கள் மீது போலீசார் தொடர்ச்சியாக வழக்குகளை போடுகிறார்கள். அங்கே வந்து இருக்கின்ற அரசியல்வாதிகள் மீது வழக்குகள் போடப்படுகின்றன, வேலன் சுவாமிகள் மீது வழக்குகள் போடப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் போலீசார் வந்து அவர்கள் தங்களுடைய அரசாங்க உத்தியோகத்துக்கு இடையூறு விளைவிக்கிறார்கள் என்றதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த வழக்குகள் போடப்படுகின்ற நிலையில் இருக்கின்ற பொழுதும் தையிட்டி விகாரை மீது யாருமே வந்து இங்கே கை வைக்க முடியாது. இது பௌத்தத்துக்கே முன்னுரிமை, பௌத்தத்துக்கே இங்கே முன்னுரிமையான இந்த நாட்டில் வந்து யாருமே கை கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரை அகற்ற ஒரு பொழுதும் இடமளிக்க மாட்டோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தரும் முன்னாங்க முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான ஜானக வக்கும்புர அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த நாட்டில் வந்து பௌத்த மதத்துக்கே முன்னுரிமை என்பதும் தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இது சம்பந்தமாக தெரியாதா அப்படின்னு சொல்லி தையிட்டி விகாரையில எவருமே கை வைக்க முடியாது, அதை அகற்றவும் ஒருபோதும் இடையளிக்க இடமளிக்க மாட்டோம். திச விகாரையை சுற்றியுள்ள காணிகள் விகாரைக்கு சொந்தமானவை, அந்த காணிகளை அரசு விடுவிக்க கூடாது. அதே வேளையில தையிட்டி விகாரை விடயம் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாராதிபதிகள் ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். நயினாதீவினுடைய விகாராதிபதி ஒரு பக்கமும் மற்ற யாழ்ப்பாணத்தினுடைய விகாராதிபதி ஒரு பக்கம், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் நிற்காமல் ஒவ்வொரு பக்கம் நின்று கருத்துக்களை வெளியிடாமல் எல்லாருமாக ஒன்று சேர்ந்து இந்த திசா விகாரைக்கு சார்பாக கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற கருத்தை வந்து சொல்லியிருப்பதாக ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாக இருக்கின்றன. உண்மையில வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்ப தொடர்ச்சியாக இந்த தையிட்டி விகாரைக்கு வந்து சிங்கள ஆதரவு, சிங்கள மக்களினுடைய ஆதரவு இல்லை, சிங்கள அரசியல்வாதிகளுடைய ஆதரவு கூடுதலாக வருகிறது. இதைத்தான் தொடர்ச்சியாக டாக்டர் ராமானுஜன் அவர்கள் சொல்லியிருந்தார், இதில் வந்து கை வைக்க முடியாது, வந்து பிரச்சனையாக இருக்கும், நீங்கள் காணிகளை எடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டு கொண்டு வரோம். ஆனால் யாருமே இது சம்பந்தமாக கேட்பதாக இல்லை. தொடர்ச்சியாக நீங்கள் ஆர்ப்பாட்டத்தில் போயிட்டு வழக்குகளை வாங்கி கொண்டிருக்கிறது மட்டும்தான் பெரிய விஷயமா இருக்குது. இந்த பிரச்சனையை ஏற்கனவே எப்போவோ வந்து முடிச்சுக்கலாம். அந்த க தையிட்டி விகாரையினுடைய காணிகளை மட்டும் விட்டு மிகுதி காணிகளை எடுத்திருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
யாழ்ப்பாணத்தில் சொந்த மனைவியினுடைய தாலி கொடியை திருமணத்துக்கு அப்புறம் வந்த ஒரு உறவுக்கு வந்து அணிஞ்சது வந்து இப்ப பெரிய ஒரு பிரச்சனையாக சமூக ஊடகங்கள்ல பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. குறிப்பிட்ட நபர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு பிரபலமான வங்கியில பணியாற்றுபவர் பணியாற்றுபவர் என்றும் அவரோடு சேர்ந்து அவருடைய நண்பரும் அவருடைய மனைவி நண்பருடைய மனைவியும் வந்து விவாகரத்துக்கு செல்கின்ற நிலைக்கு வந்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. வலிகாமம் பகுதியை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதான வங்கி ஊழியர் ஒருவரே இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவிக்கு தெரியாது மனைவியினுடைய தாலி கொடியை எடுத்து திருமணத்துக்கு அப்புறமாக வந்த உறவோடு வவுனியா பகுதியில அவளோ அந்த பெண்ணோடு சென்று தங்குவதற்காக போலீஸ் பாதுகாப்புக்காக மனைவியினுடைய தாலி கொடியை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறாரு. சம்பவம் வந்து நிறைய பேர் இப்ப வந்து எங்களுடைய நிறைய பேர் இவ்வாறான சம்பவங்களை மாட்டுப்படுறார்கள். அது மட்டும் இல்லாமல் நகைகளை இழக்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வெளியில தெரியல. இப்படியான விஷயங்கள் வெளியில வருகின்ற பொழுது பாதுகாப்புக்காக அல்லது ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பகிர்வை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இதை யாருடைய மனசை நோக்கடிப்பது என்னுடைய நோக்கம் கிடையாது. குறிப்பிட்ட பெண்ணோடு ஒரு வீட்டிலே ஒரு ரூம்ல வந்து தங்கி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த வங்கி ஊழியர் வந்து நல்ல நித்திரையில இருந்திருக்கிறாரு. நல்ல நித்திரையில இருக்கின்ற பொழுது அந்த காதலி என்று சொல்லி கொண்டு வந்த பெண் தாலிக்கொடியோடு தலைமறைவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. கொழும்பு பகுதியை சேர்ந்த குறிப்பிட்ட பெண் பத்தொன்பது வயதான வயசான பெண் அப்படின்னு சொல்லி தவறான நடத்தையில ஈடுபடுகின்ற யுவதி எனவும் வங்கி ஊழியரின் ஒருவருடைய நண்பர்களால் தான் இவருக்கு வந்து இந்த அறிமுகம் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த யுவதியை சந்தித்த இந்த வங்கி ஊழியர் வவுனியாவில் வந்து அழைத்து செல்ல முற்பட்ட பொழுது போலீசாரிடம் சிக்கிக்கொண்டால் கணவன் மனைவி என கூறி தப்பிக்கலாம் என்பதன் அடிப்படையிலேயே தன்னுடைய சொந்த மனைவியினுடைய தாலி கொடியை கொண்டு வர சொல்லியதாகவும் அதனை அணிந்தவாறு ரூமில் வந்து அந்த இருவருமே வந்து தங்கியதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக இந்த குறிப்பிட்ட நண்பர், அதாவது வந்து மாட்டுப்பட்ட நண்பருடைய மாட்டுப்பட்ட வங்கி ஊழியருடைய நண்பருக்கு இது சம்பந்தமான தகவல்கள் தெரியவில்லை. ஆனால் குறிப்பிட்ட பெண்மணி இவர் நித்யாயினோட தாலி கொடியை எடுத்துக்கொண்டு போனவுடன் அறிமுகப்படுத்திய நண்பரை வந்து இவர் தொடர்பு கொண்டு கேட்டிருக்கின்றார், இப்படி தாலி கொடியோடு அவள் ஓடிவிட்டால் என்ன செய்கிறது அப்படி என்று சொல்லி. இதற்கு பரமாக இவருக்கு அந்த வங்கி ஊழியருடைய நண்பருக்கு அறிமுகம் செய்த நபர் ஒருவர் சம்பந்தமாக அவரை தேடி கண்டுபிடித்து அவரினூடாக அந்த பெண்மணி இருந்த இடங்களை இடத்தை வந்து அடைகின்ற பொழுது அவருடைய பெண்மணிக்கு வந்து பெற்றோர் இல்லை, அவருடைய சித்தியாரோடு குறிப்பிட்ட பெண்மணி வாழ்ந்து வந்ததாகவும் குறிப்பிட்ட பெண்மணிக்கு பதினாறு வயசு எனவும் அவரோடு நீங்கள் எப்படி தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் நான் உங்களை போலீசாரில் முறையிட்டு உங்களை வந்து மாட்டிவிட போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொன்னதாகவும் சொல்லப்படுறது. இதனால வந்து இருவருமே வந்து என்ன செய்யறன்னு தெரியாம அச்சத்துல வந்து நண்பரும் வங்கி ஊழியரும் சேர்ந்து விலகி வந்திருக்காங்க. அதுக்கப்புறமாக யாழ்ப்பாணம் வந்து தமக்கு தெரிந்த தமிழ் போலீஸ் ஒருவரை அணுகி அவ நிலைமையை கூறி அதன் பின்னர் வவுனியா போலீசாருக்கு கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய அந்த யுவதியை தேடி கண்டுபிடிக்கின்ற நடவடிக்கையில வந்து வவுனியார் போலீசார் ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் இதுவரையும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்ற விஷயமும் வந்து வெளியாகி இருக்கிறது. மிக அவதானமாக இருங்க எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற சகோதரர்கள். இந்த நிலையில் குறித்த சம்பவம் மூன்று மாதங்களுக்கு முன்னர் நடைபெற்றிருந்தாலும் இந்த விஷயம் வந்து அண்மையில தான் மனைவியால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், தன்னுடைய தாலி கொடி அதையோடு சேர்ந்து வைத்த நகைகள் எல்லாமே வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் மட்டுமே இது எங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. குறிப்பிட்ட மனைவி எங்கேயோ ஒரு விசேஷத்துக்கு வந்து தாலி கொடியை எடுத்து போடுவோம் என்று சொல்லி தேடுகின்ற பொழுது தாலி கொடி இல்லை. இங்கே கணவனிடம் கேட்கின்ற பொழுது எங்கே தாலி கொடி வைச்ச விஷயம் இந்த இடத்துல இருந்தது, எனக்கு உனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியவில்லை, தெரியாது. அதுக்கப்புறமாக எப்படி தாலி கொடி காணாமல் போனது அப்படின்ற நீண்ட விசாரணைக்கு அப்புறமாக அந்த வங்கி ஊழியர் சொல்லியிருக்கார், என்னுடைய நண்பரை நண்பர்வருக்கு வந்து பண கஷ்டம், பண கஷ்டத்துக்காக அவர் தாலி கொடியை கேட்டார், நான் அவசரத்துக்காக அவர் வங்கியில் அடைய வைப்பதற்காக கொடுத்திருக்கிறேன் அப்படி என்று சொல்லியும் அந்த வங்கி ஊழியர் சொல்லியிருக்கிறார். இது இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட மனைவிக்கு வந்து சந்தேகம் ஏற்படுகிறது. சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட மனைவி கேட்கிறாங்க, சரி உங்களுடைய நண்பரிடம் என்னை கூட்டிக் கொண்டு போங்க, நான் அவரிடம் வந்து இது சம்பந்தமாக விசாரிக்கணும், உண்மையில இவர் உங்களுக்கு தந்திருக்கிறாரா இல்லையா அப்படி என்ற விஷயத்தை வந்து கேட்கணும் அப்படின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நண்பரிடம் இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது அந்த நண்பர் சொல்றார், ஓ என்னோட தான் நான் தாலி கொடி தந்தது, நீங்க வந்து நான் மீட்டு தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த நண்பரும் இந்த நண்பருக்காக வங்கி ஊழியருக்காக நண்பனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் இவ்வாறான விஷயத்துல வந்து சொல்லியிருக்கார். இதனைத் தொடர்ந்து வந்து நண்பனுடைய மனைவியோடு இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பெண், அதாவது வந்து இந்த வங்கி ஊழியருடைய பெண் மனைவியும் வந்து வந்து இருவருமே கதைச்சிருக்காங்க. கதைக்கின்ற பொழுது நண்பருக்கு வந்து இது சம்பந்தமாக தெரியவில்லை. இதுக்கப்புறமாக நண்பரிடம் அவருடைய மனைவி விசாரிக்கின்ற பொழுது நண்பருடைய மனைவி சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது, எதுக்கு காசு பிரச்சனை இல்லை, என்ன காசு பிரச்சனை, எதுக்காக நீங்க அவருடைய தா மனைவியுடைய தாலி கொடியை வேண்டி வச்சீங்க அப்படின்ற பொழுது அப்பொழுதுதான் இந்த நண்பர் மனைவிக்கு சொல்லியிருக்காரு, இதுதான் நடந்த பிரச்சனை, இவருடைய தாலி கொடியை வந்து இவரோட சேர்ந்து போன திருமணத்துக்கு அப்புறமா வந்த அந்த உறவு பெண் அந்த அந்த பெண் தூக்கி கொண்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற சொல்லின பொழுது வங்கி வங்கி ஊழியரும் அதே மாதிரி நண்பரும் நண்பருடைய மனைவியும் இப்போ எல்லா நாலு பேருக்குமே வந்து விஷயம் வந்து தெளிய தெளிய தெரிய தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் அந்த தாலிக்கொடியோடு அந்த பெண் மாயமானது விஷயம் வந்து தெரிய வந்திருக்கிறது. இதுக்கப்புறமாக இந்த குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக போலீஸில் வந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன, விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது வந்து அந்த ரெண்டு வங்கி ஊழியர், அதாவது வந்து அந்த மற்ற வங்கி ஊழியரும் வங்கி ஊழியருடைய மனைவியும் விவாகரத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். நண்பரும் நண்பருடைய மனைவியும் வந்து விவாகரத்துக்கு தயாராக இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்படுகின்றன. எப்படியே இருந்தாலும் ஆனால் இன்ன வரைக்கும் அந்த களவெடுத்து கொண்டு சங்கிலியோட களவெடுத்து கொண்டு போன காதலியை வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து கைவிரித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. போலீஸ் வவுனியா போலீஸில் வந்து இந்த முறைப்பாடுகள் கொடுத்து விசாரணை நடைபெற்று வருகின்ற பொழுதும் இதுவரைக்கும் இந்த விஷயம் பெரிய ஒரு பிரச்சனையை வந்து அந்த ரெண்டு குடும்பங்களுக்குள்ளேயும் கொண்டு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் எங்களுடைய வடபகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகின்றன. தயவு செய்து எங்களுடைய சகோதரர்கள், ஆண் சகோதரர்கள், தயவு செஞ்சு இவ்வாறான விஷயங்களில் மாட்டிக்காதீங்க அப்படின்றத வந்து இந்த வழியில் சொல்லிக்கொண்டு இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக இது செய்திகளாக வந்திருக்கின்றன. இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.